எல்லாரும் அப்படி கரங்களை மேல உயர்த்தி, thank you Jesus, ஹalleluya. உமக்கே நன்றி சொல்லுகிறோம். கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கின்றாரே, தாட்சியடையேன் என்றுமே. அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீரண்டை நடத்துகிறார். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கின்றாரே, தாட்சி அடையேன் என்றுமே. கர்த்தர் என் மேய்ப்பரா. அப்படி எழுந்து நிக்கலாமா? Shall we stand? தாட்சி அடையேன் என்றுமே. அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டை நடத்துகிறார். அவர் என்னை புல்லுள்ள அமர்ந்த தண்ணீர் அண்டை நடத்துகிறார். கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கின்றாரே, தாட்சி அடையேன் என்றுமே. கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கின்றாரே, தாட்சி அடையேன் என்றுமே. ஆத்துமாவை தேற்றும் நேசர் என்னை ஆனந்தத்தால் நிறைக்கின்றாரே. ஆத்துமாவை தேற்றும் நேசர் என்னை ஆனந்தத்தால் நிறைக்கின்றாரே. மகிமையின் நாமத்தின் நிமித்தம் அவர் தம் நீதியின் பாதையில் நடத்துகிறார். மகிமையின் நாமத்தின் நிமித்தம் அவர் தம் நீதியின். கையை தட்டி, கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கின்றாரே, தாட்சி அடையேன் என்றுமே. கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கின்றாரே, தாட்சி அடையேன் என்றுமே. கரங்களை உயர்த்தும் போது அவர் உங்க மேய்ப்பர், நீங்க அவருடைய ஆடுகள். அவர் பக்கம் திரும்பினா உன்னை மீண்டும் உயர்த்துவார். He will restore your soul. உன் ஆத்துமாவை ஆதிநிலைக்கு திரும்பச் செய்து அவர் சத்தத்தை கேட்க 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 இந்த வசனத்தினுடைய ஆழங்களை, ஏன் அவருடைய சத்தத்தை, வழிகாட்டுதலை அடிமைகளுக்கு அவர் சொல்ல மாட்டார். ஆனால் தன் நண்பர் போல நினைக்க உனக்கு He will confide in you the secrets of his business so that you will have confidence in him. அவருக்குள் நம்பிக்கையாயிருக்க உனக்குள் அவர் சொல்ல வேண்டிய ரகசியங்களை சொல்லி இந்த கஷ்டமான உலகத்தில் உன்னை நடத்தி கரை சேர்க்க உங்க நல்ல மேய்ப்பர் நல்லவராகவே இருக்கிறார். இந்த வாரத்தில் உம்முடைய நடத்துதலை நாங்கள் காணட்டும். வெற்றியோடு நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே. கரங்களை உயர்த்தி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியம் நம் அனைவரோடும் பரிசுத்தவானோடும் திருச்சபையோடும் கூடி வந்த உங்கள் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. God bless you.